மாணவி ஒருவருடைய மரணத்தில் திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த திடீர் திருப்பத்தினால் சிறை செல்ல இருக்கிறாரா அண்ணாமலை? இதைத்தான் நம்ம பேச போறோம். காரணம், இந்த மாணவியினுடைய மரணத்தில் ஒரு மர்மம் இருக்கிறது என்று பிரளயமே வெட்டிச்சது தமிழ்நாட்டில். சிபிஐ விசாரணை வேண்டும், தமிழ்நாடு அரசு உண்மையை மறைக்கும் அப்படின்னு கேட்டதே யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த அண்ணாமலையும் பாஜகவினரும். ஆனால் இன்றைக்கு அந்த சிபிஐ விசாரணை, சிபிஐ விசாரித்து மதுரை நீதிமன்றத்தில் ஒரு தகவலை தந்திருக்காங்க. அந்த தகவல் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. நான் கேட்கிறேன், அண்ணாமலையை இனியாவது அரெஸ்ட் பண்ணுமா தமிழ்நாடு காவல்துறை? அரெஸ்ட் பண்ணி உள்ள வைங்கிறேன். ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு பெரும் அதிர்ச்சியை தந்திருக்கிறது இந்த சிபிஐயினுடைய அறிக்கை. அதைத்தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் விரிவாக பேச இருக்கின்றோம். சிறை செல்கிறாரா அண்ணாமலை? அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது Senthil Vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் அப்படின்னு மிகுந்த அன்போடு கேட்டுக்கிட்டு, தமிழ் கேள்வியினுடைய ஃபேஸ்புக், அது மாதிரி தமிழ் கேள்வியுடைய எக்ஸ் வலைத்தள பக்கம், இன்ஸ்டாகிராம் எல்லாவற்றையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நினைவு இருக்குதா? தஞ்சை மாவட்டத்தில், தஞ்சை பக்கத்தில் ஒரு மாணவி தன்னைத்தானே மாய்த்து கொள்ளுகிறாள். அந்த மாணவி தன்னைத்தானே மாய்த்து கொண்டவுடன், அவர் பேரை சொல்லக்கூடாது, அதனால் நான் சொல்ல, தன்னைத்தானே மாய்த்து கொண்டவுடன் பாஜக தலைவர் அண்ணாமலை வானத்துக்கு பூமிக்கும் குதிச்சார். என்ன சொன்னார்னா, அந்த மாணவியை மதமாற்றம் செய்வதற்கு அந்த பள்ளிக்கூடம் முயற்சிது. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு இந்த செய்தி? மதமாற்றம் செய்ய, மதம் மாற சொல்லி அந்த பள்ளி, அது வந்து கிறிஸ்தவ பள்ளி, அந்த ஹாஸ்டல் வார்டன் வந்து ப்ரெஷர் போட்டாங்க, மதம் மாற சொல்லி மிரட்டுனாங்க. அதனால அந்த பொண்ணு தன்னைத்தானே மாய்த்து கொண்டாலும் சொல்லி ஒரு வீடியோவையும் வெளியிட்டானுங்க. ஞாபகம் இருக்கா? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்னு பாருங்க இதெல்லாம். வள்ளுவர் கோட்டத்தில் உண்ணாவிரதம் நடைபெற்றது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வள்ளுவர் கோட்டத்தில் உண்ணாவிரதம் நடைபெற்றது. 1 கோடி ரூபா அந்த மாணவிக்கு தமிழ்நாடு அரசு கொடுக்கணும்னு அண்ணாமலை பேசினார். 10 லட்ச ரூபா பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கொடுக்கப்பட்டுச்சு. பாஜக சார்பில் ஒரு குழு போடப்பட்டுச்சு. அந்த குழுவும் வந்து ஆய்வெல்லாம் செஞ்சுது. அப்பவே தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் சொல்லியது, மதம் மாற சொல்லி அந்த பொண்ணை யாரும் கட்டாயப்படுத்தல, அந்த பெண்ணின் மரணத்திற்கு அது காரணம் அல்லைன்னு சொன்னாங்க. ஐயோ தமிழ்நாடு காவல்துறை பொய் சொல்லுகிறது அப்படின்னு சொன்னாரு இந்த அண்ணாமலை. சிபிஐ விசாரணை வேண்டும் என்றார். சிபிஐயும் தன்னுடைய விசாரணையை தொடங்கியது. எப்பா சிபிஐ யாரு கையிலப்பா இருக்குது? அந்த சிபிஐ விசாரித்து தற்போது மதுரை நீதிமன்றத்தில், சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில் ஒரு தகவலை கொடுத்திருக்காங்க. இன்றைக்கு அனைத்து ஊடகங்களிலும் அந்த தகவல் வந்திருக்கிறது. அதை தான் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். என்ன சொல்றாங்க? மாணவியை மதமாற்றம் செய்ய எந்த முயற்சியும் நடக்கவில்லை. மைக்கேல்பட்டி பள்ளி மாணவி தன்னைத்தானே மாய்த்து கொண்ட வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் சிபிஐ தகவல்.
அப்போ மதமாற்றம் காரணம் அல்ல, மதம் மாற சொல்லி அந்த பொண்ணை எந்த ப்ரெஷரும் செய்யலை அப்படின்னு சிபிஐ தகவல் தந்திருக்கிறது. இப்ப அண்ணாமலையை எப்ப தமிழ்நாடு காவல்துறை கைது செய்யும்? நான் என்ன கேட்கிறேன், இப்ப நான் நாளைக்கு நாங்க ஒரு பத்திரிகையாளன், நான் வந்து இரண்டு சமூகங்களுக்கு இடையில சண்டை இழுத்து விடுற மாதிரி, சாதி சண்டையோ மத சண்டையோ இழுத்து விடுற மாதிரி பேசினா தமிழ்நாடு காவல்துறை வேடிக்கை பார்க்குமா? என்னை கைது பண்ணுவீங்களா மாட்டீங்களா? அப்ப அண்ணாமலையை மட்டும் ஏன் கைது பண்ண மறுக்கிறீங்க? ஏன் பிடிச்சி உள்ள போடல இல்லையா? யார் இந்த அண்ணாமலை? எவ்வளவு திட்டமிட்டு மத கலவரத்தை தூண்டக்கூடிய விதத்தில் ஒரு மாணவியினுடைய குடும்ப பிரச்சனையின் காரணமாக பள்ளிக்கூடத்தில் வேறு சில அழுத்தங்கள் இருந்திருக்கிறது. ஆனா மதம் மாற சொல்லி கட்டாயப்படுத்தினார்கள் என்று ஒரு பொய்யா ஒரு தகவலை சொல்லி அதன் அடிப்படையில் கொஞ்சம் நஞ்ச கூத்தா நடந்துச்சு தமிழ்நாட்டில். கட்டாய மதமாற்ற தடை சட்டம், மதமாற்ற தடை சட்டம் தமிழ்நாட்டில் மீண்டும் அமலுக்கு வர வேண்டும் என்று அண்ணாமலை வந்து போராடினார். வள்ளுவர் கோட்டத்தில் உண்ணாவிரதம். அந்த உண்ணாவிரதத்தில் தான் நயினார் நாகேந்திரன், நெல்லை சட்டமன்ற உறுப்பினர், அவர் சொன்னார், அஇஅதிமுகவில் எந்த தலைவர்களுக்கும் ஆண்மை இல்லை. யார் சொன்னது? நான் சொல்லல, நான் அப்படிலாம் பேச மாட்டேன். சொன்னது யாரு? நயினார் நாகேந்திரன். அஇஅதிமுக தலைவர்களுக்கு நயினார் நாகேந்திரன் சொல்லுகிறார் ஆண்மை இல்லைன்னு. அந்த மீட்டிங்ல சட்டமன்றத்தில் எதுவும் பேசுறது இல்லைன்னார். வேற வேற மாநிலங்களிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த மகளிர் அணியினர் ஒரு குழு போடப்பட்டுச்சு. அந்த குழு வந்து இங்க ஆய்வு செஞ்சது. இதை விட கொடுமை என்ன தெரியுமா? மைக்கேல் பட்டியில அந்த மைக்கேல் பட்டிங்கிற பேருக்கே பிரச்சனை பண்ணாங்க. அது என்னெல்லாம் பண்ணாங்க, அந்த பள்ளிக்கூடத்தை இழுத்து மூடி சீல் வைக்கணுங்கிற அளவுக்கு போனாங்க. ஆனா என்ன நடந்துச்சு? அந்த கிராம மக்கள், மைக்கேல் பட்டின்னு கிராமத்துக்கு பேர் தாங்க மைக்கேல் பட்டி, ஆனால் அந்த கிராமத்தில் வாழ்பவர்கள் பெருவாரியாக ஹிந்துக்கள். அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அந்த பள்ளியில் படித்திருக்கிறார்கள். அந்த பள்ளிக்கூடம் அத்தனை பேரையும் மதம் மாத்தி இருக்கணும்னா அங்க அத்தனை பேரும் கிறிஸ்தவனா தான் இருக்கணும். அப்ப அப்படிலாம் இல்லை, அவர்கள் எங்களுக்கு கல்வி அறிவை தந்தார்கள்னு சொல்லி அந்த கிராமத்து மக்கள் ஹிந்துக்கள் எல்லோரும் சேர்ந்து கலெக்டர் ஆபீஸுக்கு போனாங்க. கலெக்டர் ஆபீஸுக்கு போய் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட ஒரு மனு கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க ஞாபகம் இருக்கா? இந்த பாஜக காரங்களை தேவையில்லாம எங்க ஊருக்குள்ள வரவிடாதீங்க, காவல்துறை இவர்களை எங்கள் ஊருக்குள் அனுமதிக்க கூடாது, பாரதிய ஜனதா கட்சியினர் எங்கள் ஊருக்குள் வந்து மத பிரச்சனையை தூண்டுறாங்க, மத ரீதியாக எங்களை பிளவுபடுத்த முயற்சிக்கிறார்கள், எனவே யாரும் எங்கள் ஊருக்கு வரக்கூடாதுன்னு போய் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து ஒரு பெட்டிஷன் கொடுத்துட்டு, அந்த பள்ளிக்கூடம் அப்படி பள்ளிக்கூடம் அல்ல, நாங்கள் எல்லோரும் அந்த பள்ளியில் தான் படித்திருக்கிறோம்னு அந்த கிராம மக்கள் நற்சான்றிதழ் கொடுத்தார்கள். அன்னைக்கு அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி அவங்க வந்து முதல் கட்ட விசாரணையில் மத மாற்றம் செய்ததற்கான எந்த ஆதாரங்களோ அல்லது மதமாற்றம் வந்து செய்ய சொல்லி அவர்கள் வந்து வலியுறுத்தினார்கள், வற்புறுத்தினார்கள், துன்புறுத்தினார்கள், அதனால தான் அந்த மாணவி இப்படி பண்ணிக்கிட்டாங்க என்றெல்லாம் எதுவும் வந்து எந்த அது அடிப்படை ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது என்று சொன்ன போது இதே அண்ணாமலை ஐயோ அந்த பெற்றோர்களை நம்பவில்லையா அப்படின்னு வானத்துக்கு பூமியும் குதிச்சிங்க. இன்னைக்கு வந்து சிபிஐயே சொல்லிடுச்சு. நீங்க இதை தயவுசெய்து இந்த வீடியோ விளையாட்டா எடுத்து கடந்துடாதீங்க சொந்தங்களே, நண்பர்களே. ஒவ்வொரு முறையும் Tamil Kelvi போல, not only Tamil Kelvi, Tamil Kelvi போல சுதந்திரமாக செயல்படக்கூடிய ஊடகங்கள் இந்த 2-3 ஆண்டுகளை மட்டும் நீங்க எடுத்து பாருங்க. தமிழ்நாட்டிற்கு வர இருந்த பேராபத்துக்களை நாங்கள் மீண்டும் மீண்டும் எச்சரித்து மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறோம். நான் எனக்கு மட்டும் இந்த கிரெடிட் எடுக்கல, என்னை போன்ற சக தம்பிகள் தோழர்கள் எல்லாருக்கும் சேர்த்து கொடுக்குறேன். இதுவும் செய்யலைன்னா இவனுங்க எவ்வளவு பெரிய ஃப்ராடு வேலையை பண்ணியிருப்பானுங்க நீங்க யோசிங்க. ஒரு ராணுவ வீரர் விவகாரத்தில் இதே மாதிரி அதை பயன்படுத்தி கலவரத்தை தூண்ட முயற்சித்தாங்க, ஞாபகம் இருக்குதா? அப்ப திட்டமிட்டு மத கலவரத்தை தூண்டி தமிழ்நாட்டை மத கலவர காடாக்க பாஜகவும் அண்ணாமலையும் முயற்சித்தது. இன்றைக்கு பொய். அது வந்து அந்த அப்படி அந்த பொண்ணை வந்து மதமாற்றம் செய்ய வந்து நினைத்ததாக வந்த தகவல் பொய்யின் நிரூபணமாக இருக்குது. இவர்கள் கலவரம் செய்ய நினைத்தார்கள் என்பது இன்றைக்கு நிரூபணமாகிவிட்டது. இப்ப இவங்க மீது நடவடிக்கை எடுக்கும் தமிழ்நாடு காவல்துறை. குறைஞ்சபட்சம் சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்ற மனுஷனா இருந்தா குறைந்தபட்சம் பொது வெளியில மன்னிப்பு கேட்கணுங்க. நான் தவறாக புரிந்து கொண்டேன் மன்னிப்பாவது கேட்கணும். அப்ப எவ்வளவு நீங்க இன்னைக்கு பிரதமர் பேசுகிறார், இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சர், தலைமை அமைச்சர் பேசுகிறார், கொஞ்சமும் கூச்சமின்றி சொல்லுகிறார். எதிர்கட்சிகள் விமர்சித்தாங்களாம். என்ன விமர்சிச்சாங்களாம்? எதிர்கட்சிகள் வந்து பிளவு சக்திகளாம். தேசிய எப்படி சொல்றீங்க அப்படின்னா விநாயகருக்கு எதிரானவர்களாம், விநாயகர் சதுர்த்திக்கு எதிரானவர்களாம். யாருப்பா விநாயகர் சதுர்த்திக்கு எதிர்த்தார்கள்? காங்கிரஸ். காங்கிரஸ் எப்பையா எதிர்த்துச்சு அப்படின்னு கேட்டா, இவர் சிஜே வீட்டுக்கு போறாரு, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, இந்தியாவினுடைய தலைமை நீதிபதியின் வீட்டுக்கு யார் போறா? இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர், இந்திய ஒன்றியத்தினுடைய தலைமை அமைச்சர் இந்திய ஒன்றியத்தினுடைய தலைமை நீதிபதி வீட்டுக்கு போறாரு. எப்ப? பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு. இது மரபல்ல. பல வழக்குகள், அரசு சார்ந்த வழக்குகள் பெண்டிங்ல இருக்கும்போது இன்னும் 2 மாத காலகட்டத்தில் அவர் ஓய்வு பெற இருக்கக்கூடிய நிலையில் இவ்வாறு செல்வது மரபல்ல அப்படின்னு எதிர்க்கட்சிகள் எச்சரித்தார்கள்.
நீங்க வந்து தலைமை நீதிபதி வீட்டுக்கு, அது ஒரு பொது விழா கூட இல்லை, ஒரு திருமணம், 10 பேர் வர்றாங்க 100 பேர் வர்றாங்கிற மாதிரி விழா இல்லை. தனிப்பட்ட முறையில் ஒரு தலைமை அமைச்சர், பிரதம அமைச்சர் சென்றது தவறுன்னு காங்கிரஸ் சொல்லிச்சு. ஆனா இன்றைக்கு வட இந்தியாவில் நடக்கக்கூடிய தேர்தல் பரப்புரைகளில் இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதரதாஸ் என்ன சொல்றாரு தெரியுமா? பிள்ளையார் சதுர்த்தியவே எதிர்த்துட்டாங்க இவங்க. அகைன் மத சண்டையை தூண்டுற முயற்சி. நீங்க அதை விடுங்க. இப்ப மதம் மாற்ற முயற்சி செய்தார்கள்ங்கிற குற்றச்சாட்டை இவங்க சொல்றாங்கல்ல, நான் உங்களுக்கு ஒரு கொடுமையா ஒன்று சொல்றேன். எவ்வளவு தூரம் இவர்கள் ஆபத்தானவர்கள்ங்கிறதுக்கு இதை சொல்றேன், தயவு செய்து கவனிங்க. உத்தரப்பிரதேசத்தில் சமீபத்தில் ஒரு பிரச்சனைங்க. அது ஒரு கிறிஸ்டியன் மேனேஜ்மெண்ட் ஸ்கூலு, கிறிஸ்தவ பள்ளி. ஆனால் அதனுடைய நிர்வாகத்தை இப்போ என்ன பண்ணுறாங்க, அவர் வந்து அந்த கிறிஸ்தவ மேனேஜ்மெண்ட் பள்ளியாக இருந்தாலும் அதனுடைய தாளாளர் பாஜக சேர்ந்துட்டார். நல்லா கேட்டுங்க. இப்போ அந்த ஸ்கூலில் ஒரு இஸ்லாமிய சிறுவன் படிக்கிறான், மாணவன் கூட இல்லை, சிறுவன், 7 வயசுங்க, 7 வயசு சிறுவன், சின்ன பையன். அவனை நீ ஸ்கூலுக்கு வராதுன்னு பிரின்சிபால் சொல்றாரு. பிரச்சனை, நீ டிசி வாங்கிட்டு போங்கன்னு. அவனை ஸ்கூலுக்குள்ள விடலை, இவனை ஸ்கூலுக்கு விடக்கூடாதுங்கிறாங்க. என்னடா பிரச்சனைன்னு அவங்க அம்மா, அந்த சிறுவனினுடைய அம்மா போய் தாய் போய் கேட்குறாங்க. நான் அதோட வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நான் எதையும் ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டேன், உங்களுக்கு தெரியும். டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ இருக்குது பாருங்க. அந்த தாய் போய் கேட்கிறார் அந்த பிரின்சிபல்கிட்ட, ஐயா என்னையா செஞ்சா, என் பையன் என்ன தப்பு பண்ணா, சின்ன பையன் 7 வயசு பையன், என்னையா பண்ணா நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு. அந்த பிரின்சிபால் சொல்றாரு, உங்க பையன் கோவிலை இடிக்க சதி செய்கிறான். அப்பா, யாருங்க? 7 வயசு பையன், 7 வயசு சின்ன பையன் கோயிலை இடிக்க சதி செய்கிறானா? எந்த நாட்டிலடா இருக்கிறோம் நம்ம, எந்த ஊர்ல இருக்கோம்? 7 வயசு சிறுவனுக்கு என்ன தெரியும்? 7 வயது சிறுவன் கோவிலை இடிக்க சதி செய்கிறான், கூட இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் மதமாற்றம் செய்கிறான் முஸ்லீமா. 7 வயசு பையனுக்கு எப்படி மதமாற்றம் செய்வான்? முஸ்லீமாக மதமாற்றம் செய்கிறான். இந்த அம்மா கேக்குது, என்னையா ஆதாரம்? என் பையன் இப்படிலாம் சதி திட்டம் திட்டுறான்னு சொல்லிங்களே, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? ஆதாரம் இருக்குது. என்ன ஆதாரம்? உன் பையன் நான் வெஜிடேரியன் கொண்டு வர்றான், மதிய உணவுக்கு கறி சாப்பிட்றான். அடேங்கப்பா, சூப்பர் ஆதாரம்ல. நான் வெஜிடேரியன் கொண்டு வந்த காரணத்தினால் உன் பையன் ஹிந்து விரோதி, அதனால அவனை பள்ளிக்கூடத்தில் சேர்க்க மாட்டேன், வெளியில போட்டு போ. வீடியோ டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, நீங்க பாருங்க. இது நாடா இல்லை என்னதுன்னு நான் கேட்குறேன். நீங்க தயவுசெய்து விருப்பு வெறுப்பின்றி நீங்க வந்து உங்கள் கருத்துக்களை சொல்லணும். பின்னூட்டங்கள்ல வயிறு எரியுதா இல்லையா? இன்னைக்கு ஒரு பாஜக தலைவன் ஒரு ஆள் பேசுறான், அவன் இவன் தான் இவனை பேசணும், வேற என்ன பண்றது? தெரிஞ்சுதான் அந்த உரிமை, இங்க உரிமையில வார்த்தையை பயன்படுத்துறேன். ஏன் அப்படின்னா கடுமையாக பயன்படுத்தினா காரணம் இருக்குது. ராகுல் காந்திக்கு அவருடைய பாட்டிக்கு ஏற்பட்ட நிலை ஏற்படுங்கிறாங்க. இந்திரா காந்தி எப்படி சுட்டுக் கொல்லப்பட்டாரோ நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய த்ரெட்டனிங் இது.
இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர், அதிகாரப்பூர்வமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எதிர்க்கட்சி தலைவர், ஒரு தலைமை அமைச்சருக்கு என்ன பவர் உண்டோ கிட்டத்தட்ட அந்த பவர் அவருக்கு ஒரு உண்டு. அரசியல் சாசன சட்டம் அதை அவருக்கு வழங்கி இருக்கிறது. அந்த ராகுல் காந்திக்கு உன் பாட்டிக்கு ஏற்பட்ட நிலை ஏற்படும்னு ஒரு பாஜக தலைவன் வெட்கமே இல்லாம பகிரங்கமா சொல்றான். இந்த நாட்டில் அதை கேட்பார் இல்லை. இப்ப சிவசேனா எம்எல்ஏ ஒரு ஆளு ராகுல் காந்தியினுடைய நாக்கை வெட்டினா 11 லட்சம் ரூபாங்கிறான். என்னடா நடக்குது இந்த நாட்டில்? இப்போ மத சண்டையை திருப்பி திருப்பி இப்ப வரைக்கும் எதை பேச மறுக்கிறார்கள்? கச்சா எண்ணெய் விலை வீழ்ந்து விட்டது, ஏன் பெட்ரோல் டீசல் விலை குறையல? யாரும் கேட்க தயாரா இல்லை. சமையல் எண்ணெய்க்கு வரியை போட்டு ஏத்திட்டீங்களே, அதை பத்தி பேசாத. நாடு மத வெறிக்குள் ஆள் தள்ளப்பட்டுக்கிட்டே இருக்கு. எது அடிப்படையோ அதை பேச மறுக்கிறார்கள். இந்த லட்சணத்துல இப்ப பாருங்க, இப்ப சிபிஐ தான் சொல்லியிருக்கு. இப்ப இவருடைய மதவெறியை தூண்டி தமிழ்நாட்டை பிளவுபடுத்த நினைக்கக்கூடிய இவருடைய சதியை இன்னைக்கு சிபிஐ முறித்திருக்கிறது. விருப்பு வெறுப்பின்றி சிபிஐ இந்த வழக்கை வந்து அணுகணும். இதுவரைக்கும் விருப்பு வெறுப்பின்றி அணுகி இருப்பார்கள் அப்படின்னு நான் நம்புறேன். முதற்கட்ட தகவலை வச்சு நான் திருப்பியும் தெளிவாக சொல்றேன், நம்புறேன். முதற்கட்ட தகவலை வைத்து இறுதி வரைக்கும் இதே மாதிரி இந்த வழக்கை நடத்தணும். எவ்வளவு சண்டை இழுக்க முயற்சி பண்ணாங்க. ஒரு இதுல வந்து மாமிசத்தை வீசிட்டாங்கன்னு சொல்லி கடைசி பார்த்தா அது அவன் வீசினவனே ஒரு ஹிந்து, அவனே அவனை மனநிலை சரியில்லை அவன்ட்டாங்க. கோயிலில் வந்து இப்படி போட்டு போயிட்டான் கோயம்புத்தூர்ல. எங்க தமிழ்நாட்டில் இந்த கொஞ்ச நாள் இவங்க செஞ்சது கொஞ்சம் நஞ்சமாங்க, திக்கு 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 திக்குண்டே இருந்துச்சு. எங்கேருந்து மத சண்டை இழுப்பாங்கன்னே தெரியாது. இந்த மாணவி விவகாரத்தில் இன்றைக்கு அண்ணாமலை அம்பலப்பட்டு நிற்கிறார். எவ்வளவு உதாரணங்கள் அடுக்கலாம் தெரியுமா? இங்க இன்னொரு சொல்லட்டுமா உங்களுக்கு? ஒரு மருத்துவர் என்னை மதுரையிலிருந்து அழைத்தார். ஒரு மருத்துவர், நான் அவர் பேர் சொல்ல விரும்பல. நீங்கள் டாக்டருக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எம்பிபிஎஸ் எஃப்ஆர்சிஎஸ்னு போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? எஃப்ஆர்சிஎஸ், எம்பிபிஎஸ் எம்டி எஃப்ஆர்சிஎஸ்னு. அது வந்து என்னென்னா ராயல் காலேஜ் அப்படின்னு ஒன்று இருக்குது எங்கள் லண்டனில், ஃபெல்லோஷிப் ஆஃப் ராயல் காலேஜ் அப்படின்னு அவங்க வந்து அதுக்கு ஒரு ஃபெல்லோஷிப் கொடுப்பாங்க. அது லண்டனில் படிக்கிறது எஃப்ஆர்சிஎஸ். அந்த ராயல் காலேஜ் ஆஃப் மெடிக்கல் அதில் வந்து ஒரு எக்ஸாம் எழுதுவாங்க. இது நீங்கள் முக்கியங்க, தயவுசெய்து கவனிங்க. இது எவ்வளோ பெரிய, நீங்கள் நினச்சிங்கன்னா சிரிப்பீங்க, கொடுமை, ஆனால் பெருங்கொடுமை. ஆனால் உங்களுக்கு அப்படி அங்கே எழுதுவாங்கங்க. அந்த மருத்துவர் எனக்கு சொன்னதை சொல்கிறேன். இவர் அப்படி அங்கே எக்ஸாம் எழுதியிருக்கிறார்.
இந்த எக்ஸாமுக்கு ஃபீஸ் கட்டியது யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி இந்த எக்ஸாமுக்கு ஃபீஸ் கட்டியது யாருன்னா இவருடைய உறவினர் மருமகனோ ஒரு யாரோ ஒருத்தர். எங்கே இருக்கிறாரு? அமெரிக்காவில் இருக்கிறாரு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இவருடைய உறவினர் ஃபீஸ் கட்டிடுறாரு. கட்டுறவர் அமெரிக்காவில் இருக்காரு. பரீட்சை எழுதுறவர் லண்டன்ல பரீட்சை எழுதுறாரு. இப்போ நேற்று அவருக்கு மெயில் வந்திருக்கு, நீங்கள் பரீட்சை எழுதுனீங்கல்ல அதுக்கு 18% ஜிஎஸ்டி. எப்படிங்க 18% ஜிஎஸ்டி? காலேஜை கட்ட சொல்லிச்சு கவர்மெண்ட். காலேஜ் இவருக்கு மெயில் அனுப்பியிருக்கு. அவர் சொல்றாரு, நான் லண்டனிலும் சில காலம் வேலை பார்த்தேன், எனக்கு நல்ல ஆங்கில அறிவு உண்டு, ஆங்கிலம் வாசிக்க தெரியாதவங்களாம் கிடையாது. இந்த மெயிலை பார்த்த உடனே எனக்கே டவுட் ஆயிடுச்சு, நான் தான் ஒருவேளை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேனா, புரியாமல் இருக்குதா அப்படின்னு ஒரு 10 வாட்டியாவது அந்த மெயிலை நான் திருப்பி திருப்பி படித்தேன். எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு தம்பிங்கிறாரு. எனக்கு நீ காலையில் அலைபேசியில் அழைத்து, பரீட்சை எழுதுறதுக்கு யாராவது வரி வாங்குவாங்களா தம்பின்னு கேட்கிறார். பரீட்சை எழுதுனதுக்கு 18% ஜிஎஸ்டின்னு போட்டிருக்காங்கன்னு அவர் சொல்றாரு. இதனுடைய உண்மைத்தன்மையை நான் இன்னும் ஆய்வு செய்யணும் நிறைய. நாளைக்கு அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் எனக்கு அனுப்புறேன்னு இருக்கார். ஆதாரங்களை அனுப்புறதா சொல்லியிருக்கிறார் அவர். நான் சொன்னேன், சார் பன்பற்று ஜாமிக்கே 18% வாங்கிட்டாங்க சார், நீங்கள் லண்டனில் எக்ஸாம் எழுதிருக்கீங்க சார் அப்படின்னு. யோசிச்சு பாருங்க, இந்த நாடு எதை நோக்கி நகருகிறது. அப்போ தமிழ்நாட்டிலும் இதுபோல நிறைய சிக்கல்கள், ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு நிதி தர மறுப்பதில் தொடங்கி ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. இதெல்லாம் நம்ம பேசுகிறோம். இதை பேசக்கூடாது என்பதற்காக, மதச்சண்டையை தூண்டுவதற்காக, எங்கே யார் வீட்டில் இலவு விழும் அதை வச்சு எப்படி மதச்சண்டையை தூண்டலாம் என்று அண்ணாமலை வகைராக்கள் துடியாக துடித்து கொண்டிருக்கிறார்கள். அது இன்றைக்கு அம்பலப்பட்டு நிற்கிறது. தமிழ்நாடு மக்கள் இவர்களிடம் இன்னும் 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 கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை அன்போடு கேட்டு மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று உங்களிடம் வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.